ஜெய் சர்க்குருநாதா. உங்க எல்லார்கிட்டையும் அடியனுடைய ஒரு விண்ணப்பம், வேண்டுகோள். டிசம்பர் மாசம் 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 15ஆம் தேதி, இந்த 4 நாட்களுமே தீபங்கள் ஏற்ற போறோம். எங்கப்பா ஏத்த போறீங்க அப்படின்னா, டிசம்பர் 3, 4, 5 இந்த 3 தினமுமே நம்ம தமிழ்நாட்டுல அடியேன் இருக்கக்கூடிய கூத்தனூர் ஸ்ரீ சிவசித்த ஷிரடி சாய்பாபா ஆலயத்துல ஏத்த போறோம். பௌர்ணமி வருது, திருவண்ணாமலை கார்த்திகை தீபமும் வருது. முத நாள் ஏத்துறது வழக்கன்றதுனால 3 நாட்கள் தொடர்ந்து கோவில் முழுக்க தீபம் ஏற்றுறது ரொம்ப பிரியம் சாய்நாதருக்கு. ஆகையினால அந்த 3 நாட்களும் ஏத்த போறோம். தத்தாத்திரேயர் ஜெயந்தி கூட வருது டிசம்பர் மாசம் வரக்கூடிய 4, 5ல, சரிங்களா? ஆகையினால டிசம்பர் 15 ஷிரடியில ஏத்த போறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஷிரடியில ஐம்பெரும் விழா அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய மகாசமாதி வைபவம் வரதுனால அங்கேயும் தீபம் ஆயிரக்கணக்கான தீபங்கள் ஏற்ற போறோம். இங்கேயும் 3 நாள் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான தீபங்களை ஏற்ற போறோம். இதே மாதிரி பதிவுல ஒரு வீடியோ எடுத்து உங்க எல்லாருக்கும் நாங்க ஏற்றப்பட்ட அந்த வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறதையும் அடியேன் சொல்லிக்கிறேன். இந்த 4 நாட்கள் டிசம்பர் 3, 4, 5, டிசம்பர் 15, இந்த 4 நாட்களுமே ஆயிரக்கணக்கான தீபங்கள் போட போறோம். அந்த தீபங்கள் ஏற்றத்துக்கு பொருளாதார ரீதியாவோ இல்ல காணிக்கையாகவோ அல்லது பொருளாகவோ நிறைய பக்தர்கள் இப்ப சில பேர்லாம் சொல்லியிருக்காங்க. ஆகையினால உங்களுக்கும் அந்த ஒரு வாய்ப்பை சுவாமி கிருப்பையால கொடுக்கிறோம். உங்க யாருக்காவது விருப்பம் இருக்குமானால் இந்த தீபம் ஏற்றக்கூடிய வைபவத்துல அவர் அவர்களால முடிந்த காணிக்கைய சமர்ப்பணம் செய்து குருநாதனுடைய திருவடிக்கு, நல்லா கேட்டுக்கணும், குருநாதனுடைய திருவடிக்கு அந்த காணிக்கையை சமர்ப்பணம் செய்வதாக பாவித்து கொண்டு அந்த கைங்கரியத்துல முடிந்த அளவு ஈடுபடுங்க. அந்த தீபங்கள் ஏற்றக்கூடிய நீங்க தரக்கூடிய ஒவ்வொரு காணிக்கையும் அந்த குருநாதனுடைய திருவடிக்கு கண்டிப்பா அவசியம் போய் சேருங்கிறதையும் அடியேன் உறுதியா கூறிக்கிறேன். அவசியம் இந்த தீப உற்சவத்துல அவர்களால முடிந்த காணிக்கைய அனுப்பி வைங்க. அடியோடைய நம்பரை கீழே தரேன். ஓம் சாய்ராம்.